டிசம்பர் மாதத்தில் கிரகங்களின் நிலையை பற்றி பேசுகையில் ராகு சாதகமாக உள்ளது. குரு 11ஆம் வீட்டில் அமைந்துள்ளது. 9ஆம் வீட்டுக்கு அதிபதியான சனி 8ஆம் வீட்டில் மற்றும் கேது 4வது வீட்டில் இருக்கிறார். உறவுகளுக்கும் ஆற்றலுக்கும் பொறுப்பான கிரகமான செவ்வாய் 5ஆம் வீட்டின் அதிபதியாகவும் 10ஆம் வீட்டின் அதிபதியாகவும் இந்த மாதம் வக்ர நிலையில் இருக்கிறார். குழந்தைகளின் முன்னேற்றத்திலும் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். வாழ்க்கை முறை மற்றும் குடும்பத்தில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி சராசரியாக இருக்கும். இந்த மாதம் தொழில் சம்பந்தமான கிரகமான சனி உங்களுக்கு சாதகமற்றதாக இருக்கப் போகிறது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் வேலை அழுத்தம் அதிகமாக இருக்கும். வேலையில் திருப்தி இல்லாததால் நீங்கள் வேலையை மாற்ற நினைக்கலாம். 4ஆம் மற்றும் 11வது வீட்டின் அதிபதியான சுக்கிரன் டிசம்பர் 2024 2 முதல் டிசம்பர் 28 2024 வரை 7வது வீட்டில் நீடிக்கிறார். சுக்கிரன் 8வது வீட்டில் இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் பரம்பரை மற்றும் பிற எதிர்பாராத வழிகளில் நன்மைகளை பெறுவீர்கள். குடும்பத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். இந்த மாதத்தில் உங்கள் வாழ்க்கையில் உறுதியும் தைரியமும் காணப்படும். உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவில் முன்னேற்றம் அடைவீர்கள். ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வீர்கள். ஷூட் பரிகாரம்: ஓம் சந்திராய நம என்ற மந்திரத்தை தினமும் 20 முறை சொல்லுங்கள்.